MGR TV நேயர்கள் அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Nakkeeran Prakash இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்களை தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பினுடைய பின்னணி என்ன?
பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு வந்து ஒரு பெரிய பின்னணி இல்லைங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் வந்து பிரசாந்த் கிஷோரோட ரொம்ப க்ளோஸான ஆள். அவர் கேல்கட்டாவில் வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜிக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை செய்யும்போது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அப்போ அவர் பேர் வெறும் அர்ஜுன் ரெட்டி தான். ஆதவ் அர்ஜுன் இங்கே தான் இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் கோஆர்டினேட்டராக இருந்திருக்கார், பெரிய அளவுக்கு கோஆர்டினேட்டராக இருந்திருக்கார். அப்போவுமே பிரசாந்த் கிஷோருக்கும் இவருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் திமுக தேர்தல் வியூகத்தில் பிரசாந்த் கிஷோர் ஒர்க் பண்ணும்போது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு. ரெண்டு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்காரா. இப்போ மூணாவதாக அவர் விஜய்க்கு போயிருக்காரு. விஜய்க்கு போனாலே அவர் வந்து வியூக அமைப்பாளராக பிரசாந்த் கிஷோரை தான் கொண்டு வருவார். ஏற்கனவே அதிமுகவுக்கு போக இவர் முயற்சி பண்ணார். இதே வேலுமணி மூலமாக தான் இவர் முயற்சி பண்ணார். அதே வேலுமணி தான் வந்து நடிகர் விஜயோட கூட்டணி, அதிமுக கூட்டணியை வேலுமணியும் KP Kandan ஒரு மாவட்ட செயலாளர் vijay வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க முயற்சி பண்ணும்போது பிரசாந்த் கிஷோரை நாங்கள் வந்து அதிமுகவுக்கு என்கேஜ் பண்ணுறோம், 300 கோடி ரூபாய் அவருக்கு செலவாகும், 300 கோடி ரூபாவும் மார்ட்டின் கொடுத்துருவார் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து விஜயை கூப்பிட்டு காமிச்சிருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த வியூக அமைப்பாளர் வர்றதுனாலேயே ஒன்றும் பெரிய விஷயங்கள் நடக்காது. பிரசாந்த் கிஷோர் வந்தாருன்னா அந்த கட்சி ஜெயிக்குன்றதுக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. அவர் தனது சொந்த கட்சியே 8 தொகுதியில் போட்டி போட்டு தோத்து உக்காந்துருக்காரு. டெபாசிட் வாங்காமல் அவருடைய சொந்த கட்சியே பீகார் தேர்தலில்.
இல்ல, இவருக்கு அந்த ஒரு பெரிய மாசு இல்ல, விஜய்க்கு இருக்குல்ல, அதை ஒர்க் அவுட் பண்ணி கொடுப்பாருல்ல.
அதாவது தம்பி, ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கறதுன்னா அது வந்து ஒரு ஒரு தண்ணி வந்து பாத்திரம் வேணும், ஸ்டவ்வு வேணும், கேஸு வேணும். அதை வந்து சூடாக்கி தருவார் ஒருத்தர். அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கிறதா வரணும்ல. இப்போ விஜய்க்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னு இது வரைக்கும் ப்ரூவ் ஆயிருக்கு. ஒரு கவுன்சிலர் தேர்தல் கிடையாது, ப்ரூவ் ஆகலை இது வரைக்கும். அவர் வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நின்னாரா, இல்லை பாராளுமன்ற தேர்தலில் நின்னாரா? எதில் vijay வந்து நின்று இருக்காரு? அவரோட ஸ்ட்ரென்த் என்ன?
யாருக்கு தெரியும் ஸ்ட்ரென்த்து? இப்போ ஏடிஎம்கேக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, ஒரு ப்ரூவன் ரெக்கார்டு இருக்குது. 10 தோல்வி பழனிசாமின்னு ஒரு ரெக்கார்டு வச்சுக்கிட்டு இவர் இருக்கார். இப்போ 10 வெற்றி ஸ்டாலின், 11 வெற்றி ஸ்டாலின்னு ஸ்டாலினுடைய ட்ராக் ரெக்கார்டு என்பது இருக்குது. ஓட்டிங் பர்சன்டேஜ் என்பது இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு இருக்குது. அது எப்படி அதிகரிச்சிருக்கு, எப்படி குறைஞ்சிருக்கு அப்படின்ற மெத்தட் வந்து தெரியும். அப்போது ஒருத்தர் பார்க்குறாருன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணனால இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இதெல்லாம் பண்ணனால குறைஞ்சிருக்குன்னு வியூகம் அமைக்கலாம். இதுதான் வியூகம் அமைக்கிறது, புரியுதுங்களா? இது எதுவுமே இல்லாத ஒருத்தர் நீங்கள் எப்படி வியூகம் அமைப்பீங்க? என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
vijay வந்து மாசா ஓட்டை வாங்கிடுவாருன்னா, மாசா ஓட்டை வாங்கிடுவாங்க.
ம்.
ஒரே ஒரு மாநாடு தான் நடத்தினார், வேற எங்கே மாசா காட்டினார் அவர்?
க்ரௌடை காட்டினாருல்ல, எங்க போற இடம்லாம் க்ரௌடை காட்டுறாரு.
அவர் போகிற இடம்லாம் க்ரௌடு வரும் தம்பி. ஒரு நல்ல நடிகை வந்து நகைக்கடை திறப்பு விழாக்கு வருதுன்னா க்ரௌடு வரும் தம்பி. இது நடிகர்களுக்கு வரக்கூடிய க்ரௌடு. இது பொலிட்டிக்கலாக கன்வெர்ட் ஆகுன்றதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது?
ம்.
நடிகராக எல்லாருக்கும் க்ரௌடு வரும், கவுண்டமணி வந்தாலே க்ரௌடு வரும். அது வந்து பொலிட்டிக்கலாக கன்வெர்ட் ஆகுன்றதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்ல. நான் சொன்னால் ஆட்சி மாற்றம். இப்போ 96ல் வந்து அண்ணாமலை சைக்கிள்னு சொல்லி ரஜினி சொன்னோன்னே ஆட்சி மாற்றம் வந்தது. அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் vijayக்கு இருக்கா? எங்கேயாவது பண்ணியிருக்காரா?
ம்.
2021 தேர்தலில் நாங்கள் அணில் மாதிரி வெற்றிக்கு உழைத்தோம்னு ஜெயலலிதாவை வந்து ப்ரைஸ் பண்ணி அப்போ எழுதினார் அவர்.
ம்.
அதனால தான் அவருக்கு அணில் குஞ்சுகள்னு பேர்லாம் வந்து, அணில் மாதிரி வெற்றிக்கு உழைத்தோம், ராமர் பாலம் அமைப்பதற்கு அணில் உதவியது மாதிரி நாங்கள் உழைச்சோம்.
ம்.
உழைச்சிங்கன்னு சொல்கிறீங்க, அது எவ்வளோ பர்சன்டேஜ் வெற்றிக்கு கூட்டிகிட்டு போச்சு ஜெயலலிதாவை? விதத்தில் கூட்டிகிட்டு போச்சு. அதுக்கு என்ன ட்ராக் ரெக்கார்டு?
இல்ல, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஏற்கனவே ஒரே ஒரு உத்தரப்பிரதேச எலெக்ஷன் மட்டும் நினைக்கிறேன். அந்த அசம்பிளி எலெக்ஷனை தவிர மற்ற எல்லா வியூகத்திலையும் ஜெயிச்சு தான் கொடுத்துருக்காரு மோஸ்ட்லி.
இல்லை, அவர் தோற்ற வியூகங்கள் நிறையா இருக்குது. நிறைய மாநிலங்கள் லிஸ்ட் போட முடியும் அவர் தோற்ற வியூகங்கள். பிரசாந்த் கிஷோர் வெளியில் தெரிஞ்சு தோற்ற வியூகங்களே இருக்குது.
அவர் வெளியில தெரிஞ்சு இப்போ ஒரு
எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்லேயும் எல்லாரும் வெற்றி பெற முடியாது தம்பி. சில ஃபெயிலியர்ஸ் வரதான் செய்யும். அது
டிஎம்கே ஜெயிச்சதுல கூட அவருக்கு முக்கிய பங்கு இருக்குல்ல.
டிஎம்கே ஜெயிச்சதில் பங்கு இருக்கு, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியும்.
ம்.
டிஎம்கே ஜெயிச்சதில் அவருக்கு பங்கு இருக்கு.
ம்.
மம்தா ஜெயிச்சதில் பங்கு இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பஞ்சாபில் அவர் தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக போய் அவர் தோல்வி அடைஞ்சார். அது மாதிரி நிறைய தோல்விகள் இருக்குது. இப்போது vijay கூட இருக்கார் இல்லையா, வியூக அமைப்பாளர் ஒருத்தர், அவரும் தோல்வி அடைஞ்சதுக்கு நிறைய இருக்குது. உதாரணம் பாமக. இந்த மாதிரி வியூக அமைப்பாளர்லாம் எல்லாமே கிடையாது. முன்னாடிலாம் வந்து பத்திரிகையாளர்களை தான் தலைவர்கள் சந்தித்து பேசுவாங்க. முக்கியமான பத்திரிகையாளர்களை சந்தித்து வியூகங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து டெய்லி பத்திரிகை படிக்கிறவங்களாம் வியூக அமைப்பாளர் ஆகிட்டாங்க. அவங்கள சந்தித்து பேசுறது தான் அரசியல் கட்சி தலைவர்களோட ஃபேஷனாக போயிடுச்சு.
ம்.
இப்போது சுனில் வராரு. சுனில் வந்து ராகுல் காந்தி கிட்ட இருக்கக்கூடிய காங்கிரஸ் வியூக அமைப்பாளர். அவர் உதயநிதியை பார்க்குறாரு, மிதுனை பார்க்குறாரு, எடப்பாடி பையன் மிதுனை பார்க்குறாரு. காலையில் உதயநிதியை பார்க்குறாரு, மத்தியானம் மிதுனை பார்க்குறாரு, சாயந்தரம் லீலா பேலஸ் ஹோட்டலில் அண்ணாமலையை பார்க்குறாரு.
ம்.
அப்போது அவர் எங்கே வியூக அமைப்பாளராக இருப்பார்? யாருக்கு வியூக அமைப்பாளராக இருப்பார்?
ம்.
என்ன இன்டெகிரிட்டி இருக்குது, என்ன லாயல்ட்டி?
ம். ம்.
இன்டெகிரிட்டி விடுங்க, லாயல்ட்டி. இப்போ உங்களுக்கு லாயலாக இருக்கணும், இல்லை இன்னொருத்தருக்கு லாயலாக இருக்கணும். லாயல்ட்டி ஃபேக்டர் எங்கே இருக்குது அந்த வியூக அமைப்பாளர்களுக்கு?
ம்.
இல்லவே கிடையாது.
ம்.
இன்றைக்கி வியூக அமைப்பாளர் தான் எங்கே பார்த்தாலும். ஒரு கட்சிக்கு தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்களோ இல்லையோ, வியூக அமைப்பாளர் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க ஃபஸ்ட்டு. இப்போது திமுகவுக்கு சபரீசன் பெண் அப்படின்னு ஒரு அமைப்பை வச்சு அவர் வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்காரு, ரைட்டுங்களா? அதிமுகவுக்கு ஆள் இல்லை. நடுவில் ஒரு வியூக அமைப்பாளர் கன்சல்டேஷனில் பிரசாந்த் கிஷோர் தான் வந்தார்னு நினைக்கிறேன். அவர் தான் அந்த யார் அந்த சார் அப்படின்னு வந்து அந்த எக்ஸ்பிரஸ் மாலில் ஒரு போராட்டம் நடத்துனாங்க இல்லையா, அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ தொடர்பாக. அது வந்து ஒரு வியூகம், அவ்வளோதானே தவிர இந்த மாதிரி வியூக அமைப்பாளர்கள் சொல்வது பலது தோல்வி அடைஞ்சிருக்கு. ஒரு வியூக அமைப்பாளர் அமைக்கிறது மூலமாகவே வந்து வெற்றியை நெருங்கிடலான்னா எல்லாரும் அவரை தானே கூப்பிடுவாங்க. 300 கோடி போனால் போட்டோம், 200 கோடி போனால் போட்டோம், வியூக அமைப்பாளரை வச்சா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவங்க தானே ஜெயிப்பாங்க.
ம். ம்.
இதே விஜய் கிட்ட இருக்க ஜான் ஆரோக்கியம் தானே வியூக அமைப்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி கிட்ட இருந்தார்.
இல்ல, இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள் போயிருக்கிறதுனால விஜய் கட்சிக்கு பலவீனமா பலமா அப்படின்றத தாண்டி எதிர்கட்சிகளுக்கு ஒரு பயம் உண்டாயிருக்கா?
உஷாராக இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
இவங்க எந்த இஷ்யூ வச்சு இப்போது இவங்க எதிர்கட்சியாக இருக்காங்க, இனி திமுக உஷாராக இருக்கும்.
ம்.
எந்த கட்சியை வச்சு எது பண்ணலாம், எது பண்ணுவாங்க, என்ன வியூகம் அமைப்பாங்க.
ம்.
முதல்ல அதிமுக வந்து அதிமுகவோ விஜயோ தன்னோட கட்சியை வந்து இது பண்ணணும், ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், ரைட்டுங்களா? விஜய் கட்சியில் 3 கோஷ்டி 4 கோஷ்டி உட்காந்துருக்கு. பொருளாளர் ஒரு கோஷ்டி, புஸ்ஸி ஆனந்த் ஒரு கோஷ்டி, வியூக அமைப்பாளர் ஒரு கோஷ்டி, இதுக்கப்புறம் இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு கோஷ்டி, அதுக்கப்புறம் நிர்மல் போயிருக்காரு, அவர் இன்னும் கோஷ்டிக்கு போகல. ஆதவ் அர்ஜுனா ஒரு கோஷ்டின்னு வச்சுக்கோங்க. இப்போது மொத்தம் 4 கோஷ்டி ஆயிடுச்சு. இந்த 4ல் விஜய் யாரை சொல்கிறா, என்ன சொல்கிறா, எப்படி சொல்கிறாங்க அப்படின்றது இருக்குது. மாவட்ட செயலாளர்களையே இன்னும் 30 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கலை அவங்க.
அதுலேயே நிறைய கேப் இருக்குது. கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டியிருக்கு, ஃபீல்டு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. முதல்ல ஒரு பொண்ணு வயசுக்கு வரணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ண முடியாது அந்த பொண்ணுக்கு. இன்னும் வயசுக்கே வரல கட்சி, இன்னும் ஆர்கனைசிங்கே வரல, ஆர்கனைஸே ஆகலை. ஆர்கனைஸ் ஆகாத கட்சிக்கு எத்தனை வியூக அமைப்பாளர் வருவாங்க? அவங்க வர்றதுனால எதிர்கட்சிகள் ஏன் பயப்படணும்? உஷாராவாங்க, அவ்வளோதான். இந்த காலகட்டம் என்பது உஷார். இப்போ வந்து சமூக வலைதளங்கள் வந்ததுனால டைட்டில் வைத்த போராட்டங்கள் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெறும்.
ம்.
போராட்டங்கள் அமைப்பதற்கான டைட்டில்களை வந்து இந்த வியூக அமைப்பாளர்கள் அமைத்து கொடுப்பாங்க. அப்போ அதை பார்க்குற போலீஸும் ஆளுங்கட்சியும் உஷாராயிடும்.
ம். ம்.
இனி டைட்டில் வச்ச போராட்டங்கள் வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ஷன் வந்து வேறு மாதிரி வரும்.
ம். சமீபத்துல தமிழக வெற்றிக் கழக ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து வெளியேறிய மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். விஜய் அவர்களை பார்த்தப்போ அவர் வந்து சொன்ன விஷயம், அதிமுகவினுடைய அந்த கூட்டணிக்கான ஸ்ட்ராட்டஜி தான் வகுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதா சொன்னார். அந்த ஒரு பிளான்ல தான் விஜய் இருக்காரா?
கண்டிப்பாக அதுக்கான அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் ரூல் அவுட் பண்ணவே முடியாது.
ம்.
அதிமுகவோட கூட்டணின்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 117 117 கூட்டணி வைப்பாங்களா? இல்லை அதிமுகவோட வந்து தவிர்க்க முடியாத அளவுக்கு மிரட்டி கூட்டணி வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க பிஜேபி கூட்டணியை அதிமுக எப்படி அவாய்ட் பண்ணும்?
ம். ம். ம்.
ஒருவேளை பிஜேபி கூட்டணி வந்தால் பிஜேபி, தேமுதிக, பாமக, அதிமுக, தாவேக்கான 5 கட்சி கூட்டணி வருமா?
ம்.
அப்படி ஒரு 5 கட்சி கூட்டணி வந்தால் தவெக வந்து ஒரு 30 சீட்டில் நிற்குமா?
ம்.
அந்த காலத்தில் விஜயகாந்த் வந்த மாதிரி இவர் வந்து தேஞ்சு போவாரா?
ம்.
மதிமுக மாதிரி விஜயகாந்த் மாதிரி அரசியலில் விஜய் காணாமல் போவாரா?
ம்.
இல்லை பாஜகவோட பி டீம் தான் விஜய்ன்றதை வந்து விஜய் ஒத்துப்பாரா?
ம்.
எது எது நடக்கும், எது நடக்கும், எப்படி நடக்கும்?
இல்ல ஒரு பயம் இருக்கா விஜய்க்கு? ஒரு பயம் இருக்கா தனிச்சு நின்னா ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு?
தனிச்சு நின்னா அவரால் வரவே முடியாதுங்க.
அது அவருக்கு தெரியுதா?
அது எல்லாருக்குமே தெரியுங்க தமிழ்நாட்டில். அவங்க வந்து கூட்டணி, அவர் தான் சொல்லிட்டாரு, நாங்கள் கூட்டணி அமைப்போம், கூட்டணி அமைச்சு அடுத்து அமையிற ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம்ன்றதை விஜய் வந்து தன்னோட மாநாட்டிலேயே அறிவிச்சிருக்காரு.
இல்ல விஜய் தலைமையில கூட்டணி வரும் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கா?
ஆமாங்க, அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க, எதிர்பார்ப்பு இருக்குங்க. அதாவது நான் வந்து திமுக,
ம்.
என் தலைமையில் கம்யூனிஸ்டுகள், என் தலைமையில் காங்கிரஸ், என் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள்.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற திமுக கூட்டணி அப்படியே இடம்பெயர்ந்து விஜய் தலைமையிலான கூட்டணியாக அமையும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு விஜய்க்கு இருக்கு. அதுதான் அந்த விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் விசிகா கூப்பிட்டோன்னா அவர் போகிறது, நிற்கிறது, எல்லாத்தையும் பண்ணுறது. ஆதவ் அர்ஜுனா ரெட்டி மூலமாக அவர் அந்த விழாக்கு முன்னாடியே வந்து இணையதளங்களில் பேச வச்சது, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அவரை வச்சு பேச வச்சது. 2 சினிமாவில் நடித்தவங்களாம் வந்து துணை முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்னு உதய பார்த்து கேள்வி கேட்டது. இதெல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி தான்.
ம். ம்.
அது நடக்காது.
யதார்த்தத்துல வாய்ப்பு இல்லை.
யதார்த்தத்தில் வந்து வாய்ப்பு இல்லை. இப்போ இவங்க சொல்கிற எக்ஸ்ட்ரீமெல்லாம் பார்த்தா செம்ம சிரிப்பாக இருக்குது. இவர் vijay வந்து பாஜகவோட கூட்டணி வைப்பாராம், அந்த கூட்டணியில் கம்யூனிஸ்டும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து சேரும்.
<laughs> ப்ராக்டிக்கலா யோசிக்கவே முடியாது.
ப்ராக்டிக்கலாக யோசிக்கவே முடியாது. எப்படி வந்து பாஜக கூட்டணியில் கம்யூனிஸ்டுகள் சேருவாங்க? வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி இவங்களுடைய கற்பனைகள் வந்து ஏராளம் ஏராளம். இவங்க சொல்கிற மாதிரி திமுக ஆட்சிக்கு எதிரான ஒரு பலமான எதிர்ப்பலை ஒன்றும் இங்கே இல்லை, சுத்தமாக இல்லை. அந்த அளவுக்கான எதிர்ப்பலையெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பலை இருந்தது அப்படின்றது ஓகே. கெஜ்ரிவால் வந்து முட்டாள்தனமாக வந்து காங்கிரஸை வந்து கூட்டணியில் சேர்த்துக்காம விளையாண்டார். அந்த மாதிரி ஒரு விளையாட்டை வந்து விளையாடுறதுக்கு ஸ்டாலின் தயாராக இல்லை. கெஜ்ரிவால் கிடையாது, ஸ்டாலின். அப்போது கெஜ்ரிவாலுக்கு எதிராக எழுந்த எதிர்ப்பலை மாதிரி இங்கே இல்லை. டெல்லியில் எழுந்த எதிர்ப்பலை 10 வருஷம் ஆட்சி கெஜ்ரிவால், ரைட்டா? அப்கோர்ஸ் பாஜக வந்து மோசமாக முயற்சி பண்ணாங்க, போனாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதை தாண்டி கெஜ்ரிவால் வந்து காங்கிரஸை வந்து தன்னோட கூட்டணியில் சேர்க்காம முட்டாள்தனம் பண்ணார். கெஜ்ரிவால் மாதிரி ஆன்டி இன்கம்பன்சியும் கிடையாது. கெஜ்ரிவால் மாதிரி முட்டாள்தனமாக கூட்டணி கட்சியை புறக்கணிக்கக்கூடிய விதமும் ஸ்டாலின் கிட்ட கிடையாது. அப்போ ரெண்டுமே நடக்காது. ரெண்டுமே நடக்காதப்போ இவங்க வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு எதிர்ப்பலையை உருவாக்கி கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. ஆர்டிஃபிஷியலாக எதிர்ப்பலையை இங்கே உருவாக்க முடியாது. அதுக்கு இவங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் காரணம் சொல்கிறாங்க. அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரி நடந்தது, வேங்கை வயலில் இந்த மாதிரி நடந்தது, ஸ்ரீமதி இஷ்யூ வந்து இந்த அளவுக்கு நடந்தது, இதெல்லாம் வந்து காரணமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் காரணங்கள் தான். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ஆட்சியை மாற்றுற அளவுக்கான காரணங்கள் இல்லை. உடனே இவங்க ஆம்ஸ்ட்ராங்கில் சொன்னாங்க தலித் படுகொலை அப்படின்னாங்க. இப்போ வேங்கை வயலை பிடிச்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி படுகொலை அந்த குற்றப்பத்திரிகை சரியில்லைன்றாங்க. ஸ்ரீமதியுடைய வழக்கிலையும் குற்றப்பத்திரிகை சரியில்லைன்னு. இதெல்லாம் வந்து போலீஸோட எக்ஸசஸ்ஸு, கவர்மெண்ட் வந்து சரியாக ஆக்ட் பண்ணலன்றதை நாமளும் ஒத்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து ஆட்சி மாற்றத்துக்கான இல்லை. ஒரு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் மாதிரியோ, பொள்ளாச்சி மாதிரியோ, சாத்தான்குளம் மாதிரியோ, கோடநாடு மாதிரியோ சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக காணாமல் போன ஒரு விஷயம் மாதிரி கிடையாது. ஜெயலலிதாவுடைய மர்ம மரணம் மாதிரியோ அது மாதிரி ஒன்றும் கிடையாது. அதிமுக அமைச்சர்களோட ஊழல் ரிப்போர்ட் மாதிரியோ அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ரைட்டா? வேற எதுவுமே இங்கே கொண்டு வரவும் முடியல இவங்களால. திமுக அமைச்சர்கள் மேலே சீரியஸாகவே பலர் வந்து கொண்டு வர்றதுக்கான ட்ரை பண்ணேன். இன்னைக்கு வரைக்கும் என்ன இவங்களால கொண்டு வர முடிஞ்சது? இதே சவுக்கு சங்கரால என்ன கொண்டு வர முடிஞ்சது? ஊழல் ரிப்போர்ட்டு, ரைட்டா? வேற எதுவும் ஒன்றும் பெருசாக இவங்க திமுக அமைச்சர்கள் மேலே ஊழல் ரிப்போர்ட்டை இன்னைக்கு வரைக்கும் எதிர்கட்சிகளால் வலுவாக கொண்டு வரவே முடியல. அமலாக்கத்துறை வச்சுருக்காங்க, இன்கம் டேக்ஸ் வச்சுருக்காங்க, அதை வச்சுருக்காங்க, இதை வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் கொண்டு வச்சுருக்காங்க. ஆனால் இவங்களால கொண்டு வர முடியல. ஸோ ஆன்டி இன்கம்பன்சின்றது ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பலைன்றது ஊழலில் உருவாகும்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் விழுவாங்க. இதெல்லாமே வந்து கிம்மிக்கு தான். இது வரைக்கும் ஒன்றும் சீரியஸாக இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அது இல்லாமல் வலுவிழந்து போன கூட்டணி வந்து சிதையணும், ரைட்டா? ஆன்டி இன்கம்பன்சியும் இங்கே இல்லை, கூட்டணி சிதைவும் இங்கே இல்லை. அப்போ எங்கேருந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும்? ஆட்சி மாற்றம்ன்றது ஒரு விஜய் வந்த உடனே எல்லாம் மாறிடுமா? விஜய்னா அவ்வளோ பெரிய கடவுளா? அவர் வந்தோடனே எல்லாத்தையுமே மாறிடுமா? மாறாது. அதுக்கேற்ற மாதிரி வலுவான எதிர்கட்சி வேணும். எதிர்கட்சிக்கு ஒரு வலுவான கூட்டணி வேணும். வலுவான எதிர்கட்சி டெல்லியில் யார்? பிஜேபி. வலுவான எதிர்கட்சி, பூத் வைஸ் வலுவான எதிர்கட்சி. அவங்க நின்னாங்க. அவங்க முதல்வர் கேண்டிடேட் வேட்பாளரை கூட ஃபிக்ஸ் பண்ணல. அவங்க நின்னாங்க, ஜெயிச்சாங்க. அப்படிதான் அவங்க வந்தாங்க.
ம்.
10 வருஷம் ஆட்சியுடைய அதிருப்தி.
ம்.
அந்த மாதிரி நிலவரம் இங்கே இல்லைல்ல.
ம்.
அப்புறம் எப்படி பயம் வரும்? விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சான்னா பயம் வரும்? ஒன்றும் வராது. அதிமுக பலவீனமாக இருக்கிறது பலம் பெறும். எவ்வளோ பலம் பெறும்?
ம்.
ஒரு 10% வாக்குகள் பலம் பெறும். 10% வாக்குகள் பலம் பெற்றா கூட விஜய் கூட்டணிக்கு இணைஞ்சா, ஏற்கனவே அதிமுக பாமக பாஜக கூட்டணி நின்று தோத்தது தானே போன சட்டமன்ற தேர்தல். அப்போது பிரசன்ட் கவர்மெண்ட்டாக இருந்தாங்க, 75 சீட்டு ஜெயிச்சாங்க, 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதனால 1 இயர் கவுண்டர் காம்பினேஷனில் 75 சீட் ஜெயிச்சது. இன்னைக்கு அது வருமா? அந்த 10.5% இடஒதுக்கீடு அமுல்படுத்த முடியாதுன்னு தானே இப்போ தீர்ப்புகள் வந்திருக்கு. பொய்யான அமுல்படுத்தல் தானே. அதை வச்சு மறுபடியும் ஓட்டு வாங்கிட முடியுமா? முடியாது.
நிறைவா ஒரு கேள்வி சார். திமுக கூட்டணியை பிரேக் பண்றதுக்கும் ஒரு பிளான் நடக்கும்ல, அது நடக்குதா? உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், திமுக கூட்டணியில வந்து விசிகா வந்து மிக பயங்கரமான ஊசலாட்டத்தில் இருக்கக்கூடிய, ஆமாம் ஆமாம், அதுதான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கூப்பிட்டு வச்சு கொஞ்சும் போதே தெரியுது அவங்களுக்கு ஒரு ஊசலாட்டம் என்பது இருக்குது.
ஊசலாட்டத்துல இருக்கு. ம். ம்.
அவங்க ஒருவேளை அதிகமான சீட்டு கேட்பாங்க. சீட்டு கேட்டு அது கிடைக்கலன்னா ஏதாவது ஒரு ஊசலாட்டம் வரும்.
ம்.
திமுகவை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் பிரேக் ஆகாது, கம்யூனிஸ்ட்டு பிரேக் ஆகாது, 2 கம்யூனிஸ்ட்டும் பிரேக் ஆகாது, காங்கிரஸ் பிரேக் ஆகாது. மற்றபடி உதிரி கட்சிகளில் இப்போ வேல்முருகன் கட்சி வந்து சமீபத்தில் வெளியே உள்ள போகிற மாதிரி ஊசலாட்டம் காமிச்சது, அதை வந்து கூப்பிட்டு சரி பண்ணிட்டாங்க.
ம்.
மற்றபடி ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு சரி பண்ணுறாங்க. இங்கே வந்து சரி பண்ணுற மெக்கானிசம் என்பது மிக சரியாக வேலை செய்கிறது.
ம்.
சரி பண்ணுற மெக்கானிசம் வந்து இப்போது சில சில கட்சிகளுக்கு கொள்கை, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கொள்கைன்னு வச்சுக்கோங்களேன், சில உதிரி கட்சிகளுக்கு காசு பணம் அதெல்லாம் கொடுத்துட்றாங்க.
ம்.
எல்லாமே அதுக்கான விஷயங்கள்லாம் சரியாக இருக்குது.
ம்.
ஈரோடு கிழக்கு மாதிரி ஓட்டு உழுது. ஓட்டு எதனால் உழுதுன்னா அது சாதாரணமாக அவங்களா வந்து போடுற ஓட்டு இல்லை, அது காசு கொடுத்து வாங்குற ஓட்டு தான்.
ம்.
அதிமுக வாக்குகள் வந்து பாஜக திமுகவுக்கு போகுதுன்னா முழுக்க பர்ச்சேஸ்.
வாங்குறாங்க, வாங்கிட்டு தான் போகிறாங்க.
அப்ப விடுதலை சிறுத்தைகள் கொஞ்சம் டவுட்ல தான் இருக்கு திமுக கூட.
ஆமாம், விடுதலை சிறுத்தைகள் டவுட் தான். ஆனால் அவங்களும் பிஜேபி வந்து ஏடிஎம்கேவோட கம்பைன் ஆகும்போது அவங்களும் போக மாட்டாங்க.
விஜய் கிட்ட
விஜய் கிட்ட போகிறது வந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து வின்னிங் காம்பினேஷனில் டிஎம்கே இருக்கும்போது விஜய் கிட்ட போகிறது தற்கொலை மாதிரி தானே வரும்.
வேற வழி இருக்காதுல்ல அப்பயும்.
அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பெல்லாம் இல்லாமல்லாம் சொல்ல அதெல்லாம் விட மாட்டார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ஒரு அமௌண்ட் இருக்குது அவர் கையில், அது போட்டு வலிப்பார் அவர். விசிகாவை வலிக்கிறதுல ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ரொம்ப கிளியராக இருப்பார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட எவ்வளோ க்ளோஸாக விசிகா போதோ அவ்வளவும் வந்து விசிகா வந்து அணிமாற தயாராகுதுன்னு தான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.